கதிரவன் என்ற மைந்தா அதிக பலமோ கையோ. அதிக பலமுடையோ.
ஐடியா கிடையாது.
ஏய்,
ஏய், சீர்ந்து வர்ற, சீர்ந்து வர்ற. ஏய், சீர்ந்து வர்ற.
என்ன சீர்ந்து?
சிறுவஞ்சிப்பட்டு பொலியாத்து.
சிறுவஞ்சிப்பட்டு போலியாத்தா?
சிறுவஞ்சிப்பட்டு பொலியாத்துடா.
மனுஷனா தெரியல, போலியாத்தா தெரியும் அப்படி.
கேட்டுக்குள்ள கேட்டுக்குள்ள.
என்ன?
சிறுவஞ்சிப்பட்டு பொலியாத்து சும்மா
சீருது.
அது என்ன போல தெரியுமா?
அந்த ஒரு ஆள் வரான். ஏ வாடா வாடா.
டேய், சிறுவஞ்சிப்பட்டு போலதான்.
ஆமா ஆமா.
இல்லடா இல்லடா, சிறுவஞ்சிப்பட்டு குமார் தம்ட்டு ஏத்துறாது.
தம்பியத்தா குமார் தம்பியத்தா.
அந்த இடத்துல பத்துக்குது. அப்போ இது சொல்றதுக்கு தான் வந்தியா? போ போ. பொல்லியார் தடை வந்துக்குது.
இல்லைங்க, நான் சொல்லலைங்க, அவன் தான் சொல்றான்.
சிறுவஞ்சி பட்டா சிரஞ்சி பட்டா.
திருவஞ்சிப்பட்டு
குமார் பொல்லியார் தான். பொல்லியார் தடை வந்துக்குது, தட்டேத்த வந்துக்குதுங்க.
அது கண்ணு பொங்கல் தாடா விடுவாங்க.
சீறி வரக்கூடியது எது?
சிங்கமலை.
சிங்கமலே.
அவுத்திரி பார்த்தா தொங்குமலை, அவுத்திரி பார்த்தா தொங்குமலை.
சிங்கமலே
எங்க தொங்கிங்குது? எங்க தொங்குது?
சொன்னவனை விட்டு சும்மா ஏதாவது ஏன் என்ன நக்கன நாய் விட்டு சும்மா இருக்கிற நாய் பிடிச்சின்னு வச்சுங்க நடக்கிறீ நீ?
டேய், நெல்லுக்கு பாயுது புல்லுக்கும் பாயிட்டுண்டா.
அவனை நீதானே கூப்பிட்ட, அதனால அடி உனக்குதான்.
ஆமா, அதனால
திருடனை விட திருடனுக்கு உழவு சொல்றான் பாரு, அவனுக்கு தான் அடி கொடுக்கணுமே.
ஓஹோ அப்படியா?
பக்கத்து ஊருக்காரர் சொல்ல ஏது நம்ம உள்ளூர்காரர் சொல்லாத. பக்கத்து ஊருக்காரர் வருவான, எருது மாடு ஓட்டி போவோம், பெரம்பு சேங்கி திருடி போவோம்.
உள்ளூர் திருடன் ஒருத்தன் அவனுக்கு துணை இருந்தால் தான் அவன் திருடி போக முடியும்.
அது மாதிரி நீ கூப்பிட்டது அவனு தானே, அதனால தான் உனக்கு சாப்பிடு.
ஆமா, அப்போ நான் திருடன். ரைட்டு.
அவன் நல்லா வாங்குவான் மகாராஜா.
இன்னும் கும்பாபிஷேகத்துக்கு பொங்கல் கொடுக்குற மாதிரி சொல்லிக்குது. சாப்பிடு.
நே அப்படியே இருந்து அப்படியே குதிரை பாட்டா என்ன போட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி
லே சைக்கிளுக்கு நான் கூப்பிட்றேன் ராஜா. கூப்பிடும் போதெல்லாம் உதவி பண்ணுங்க. கச கம்பெனிக்கெல்லாம் போய்க்கின்னு என்ன இருக்கிற அறிவு கற்றுக்காது, வேற ஒன்றும் இல்லை. நல்லா கடலில் போய் நீந்து பாரு.
சரி சரி.
கடலில் நீந்தாதா? கடல்ல நீந்து.
கடல்
கடத்தில் கொப்பட்டெல்லாம் போய் நீந்தாத. அதாவது நம்ம போகிறத விட நம்மளை விரும்புகிற இடத்துல போய் நின்னா அது மதிப்பு வேற. என்ன
சரி
தொகுறாருல யார் இவர் உனக்கு?
அவரு பெரியப்பா, அது வைக்க வேண்டிய பெரியப்பா.
அன்பா நான் கூடுவார்.
ஏய் தேவடியா பையன் தான் கூடுவான் அவனை.
அன்பா ஆயா இல்லை, அதனால சரி அவரும் ஒன்று அது மாதிரி தான் கூப்பிடுறாரு.
ஆ ஆ அவர் கூட மாட்டார்.
அன்பு அது போல்.
ஓய் இல்லைங்க,
பொல்லியார்த்த வந்துக்குது. அவன் சொன்னா கூட குழந்தை தெரியாம சொன்னா கூட நானு
நான் விளக்க சொல்லிட்டுங்க. டேய், அவர் பொலியத்திலடே, அவர் தானே நாட்டுக்கு அரசர் கர்ண மகாராஜா.
நாட்டுக்கு அரசரா?
நாட்டுக்கு நாட்டுக்குங்க.
ஓ, நாட்டுக்கரசர், நாட்டில் கொத்தவர் வந்திருக்கிறார் அப்படின்னா நான் யார்?
நான் விளக்கத்தை சொல்றேன். அது எங்க கேக்குது? அந்த தெவிலியாளுக்கு போனது.
என்னடா டே சபையா என்னடா மாத்தி மாத்தி இப்படி பேசுறீங்களாடா?
பின்ன என்னை கூப்பிட்டு உதவாங்க வச்சுட்டு அங்கே போய் உட்காந்து
சபைன்னு ஒரு பேச்சு இருக்குது, அதை மீறி பேசுறீங்களே, என்னப்பா இது?
இது சும்மா இருக்கிறவனை கூப்பிட்டு உத வாங்க வச்சுக்குது.
அதுனா உன் மேல ஒரு தனி அன்பு.
உத வாங்குறது இது கும்பாபிஷேகமாச்சா?
ஓ, நான் யார்?
யார்?
என் நாடு என்ன?
என்ன?
என் அப்பா யார்?
யார்?
என் அப்பா யார் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
பகலவன்.
பகலவன் தெரியாது.
தெரியுமா? சுடலவன்.
தெரியாது.
ரவி தெரியுமா?
ரவி தெரியுங்க.
யாரு?
அங்க எங்க ஊர்ல இருக்கிறான் ஒருத்தர் ரவி.
யாரு?
சேகன கடை வச்சுங்க.
சாகனா கடையா?
ம்.
ஒயின் ஷாப் அந்த பார் வச்சுங்கிறானே அந்த ரவியோட கேட்டுங்கிறேன்.
பின்ன யாருங்க?
அவன் கிடையாது.
இல்லை.
இருளொளி.
இருளொளி தெரியாது.
ஏ எல்லை மார்த்தாண்ட மலாரி.
தெரியாது. தலாரியா? தலாரி தெரியுங்க.
என்ன மணிகார் அண்ணா
டிவியில் போடுறாங்களா மலாய்?
மலாயி தலாரி இதையா நான் கேட்டுன்னு இருக்கிறேன்.
இப்போ நீ சொன்னீங்க பல ப பகலவன்.
பல்லாரி பகலவன். எங்க அப்பா இல்லைன்னா ஒரு வேலை இயங்காது.
உங்க அப்பா இல்லைனா பகலவன்.
ஆமா, அப்ப பகலவன் அவர் தான். ஆதித்தன் தெரியாதா?
ஆதித்தன் தெரியாது.
சரி, பாஸ்கரே தெரியுமா?
பாஸ்கரன் தெரியுங்க. காவேரி பக்கத்தில் ஓட்டல் கடை வச்சுக்கிறாரு.
என்னடா டே, சாகனா கடை வச்சுங்கிறனோ, ஹோட்டல் கடை வச்சு காவேரி பக்கத்தில் ஹோட்டல் கடை வச்சுங்கிறார்.
இங்கிருந்து கூத்தாட்டி மூட்டை தூக்கி நாங்கள் போனால் போதும், 10 பைசா வாங்க மாட்டார்.
ஆ, காசு வாங்காதனால அவர் ஞாபகம் வச்சுங்கிறார்.
ஆமாம், மோள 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 மோளன்னு முறுக்கு மாதிரி 10 தோசை சுட்டு போட்டால் வானான்னு சொல்லவே மாட்டான் மிருதங்காரன்.
காசு வாங்க மாட்டார் நாடகக்காரன்.
அப்படி திருப்பி துட்டு இப்போ கொடுக்க போனோம்னு வச்சுக்கா, யோ துட்டு கொடுக்க மாட்டேன் என் ஹோட்டலுக்கு வராது.
ம், வராது.
ஓ
நாடகக்காரன்னு தானே அன்பா போட்டேன்.
ஓ, அவருக்கு நாடக்கார மேலே அவ்வளோ பேல பிரியம்
ஏன் கீழே பேன ஆகாதா?
பிரியம் பிரியம் பிரியம்.
மேலே போகணுமா? புரியுதா?
ஆமாங்க.
ஹோட்டல் கடைக்கார பாஸ்கரனை கேட்கறதுக்காக நான் வந்திருக்கிறேன்.
யாருங்க?
அவர் கிடையாது. கிழக்கு திசையிலே நான் சொல்லக்கூடிய நபருக்கு 32 பேர்.
32 பேர்.
ஆமா, கிழக்கு திசையிலே அதிகாலையிலே புறப்பட்டு வருகிறார்கள் செங்கதிரவன் சூரிய பகவான்.
யார் அவர்? கதிரவே கதிரவே சூரிய பகவான் உமது தந்தை.
சூரிய பகவான் எமது தந்தை, அவருடைய பிள்ளை, அவருடைய அந்த தேசத்தை பரிபாலனம் செய்யக்கூடிய
ஏ சே ஏ
கர்ணமகாராஜன்.
வாழ்க.
புரியுதா?
புரியுதுங்க.
ஆனா இன்றைய தினத்திலே இவ்வளவு கோபம் வரணும் என்ன காரணம்?
ஏ என்ன காரணம்?
அந்த சதிகாரான அந்த தான ஜெய தான ஜெய தான ஜெய தனக்கு நீயாதே படித்த நானாரிலோ தானஜாலயோ மணிப்ரே கண்ணன் என்று அந்த
ஏ வள்ளி வேலா வடிவேலழகா என்ன சங்கதி கொண்டு வந்த.
வடிவேலா வடிவேலழகா என்ன சங்கதி கொண்டு வந்த.
ஏ வள்ளி வேலா வடிவேலழகா என்ன சங்கதி கொண்டு வந்த.
வடிவேலா வடிவேலழகா என்ன சங்கதி கொண்டு வந்த.
ஏ சொந்த தலையை ரெட்டனாக்கா உனக்கும் எனக்கும் கொண்டு வந்தேன்.
சொட்ட தலையா ரெட்ட நாக்கா உனக்கும் எனக்கும் கொண்டு வந்த.
ஐயா உனக்கும் எனக்கும் கொண்டு வந்தேன்.
உனக்கும் எனக்கும் கொண்டு வந்த.
ஐயா உனக்கும் எனக்கும் கொண்டு வந்தேன்.
உனக்கும் எனக்கும் கொண்டு வந்த.
ஆஞ்சநேயர் எழுந்துருடா.
இன்றைய தினத்திலே இவ்வளவு கோபமா வரணும், அதற்கு என்ன காரணம்?
இன்றைய தினத்திலே ஏய் என்ன காரணங்க?
சதிகாரனா தெரியுமா?
சதிகாரன் தெரியாதுங்க, தெரியாது.
சத்ரு சதிகாரன் என்பவன் யார் தெரியுமா?
யார் இருப்பான்
நம்ம கூடவே இருப்பான், நம்ம பத்தி எதிர்கட்சியில சொல்லுவான், நல்லவன் மாதிரியே நடிப்பான்.
சொல்லுவான். ஆமாம், நல்லவன் மாதிரியே நடிப்பான்.
அது ஆமா, அது ஒரு வகையில் நல்லத்த நம்ம உஷாராவத்துக்கு உண்டான வேலையாக தான் இருக்குது.
ஏ
காலப்போக்கில் அது சகஜமாக ஆகிப்போச்சு.
ஆமாம் ஆமாம், சகஜமா.
அது ஊருக்கு ஒரு கலக்கார அப்போ, இப்போ வீட்டுக்கு ஒன்று.
ம் ம் ஆ ம் இருக்குது இருக்குது.
என்ன ஏன் நம்ம குடும்பத்திலே இருக்குது, இருக்குதா இல்லையா? அதெல்லாம் இருந்தால் தான் நல்லது.
களவன் இருந்தால் தான் நியாயம் இருக்கும்.
ஆமாம், குடும்பத்தை கெடுக்கிற களமாக இருந்தால் என்ன பண்ணுறது?
குடும்பத்தை கெடுக்கிற களமாக இருந்தால் அவன் போகிறான் அவங்க.
கழகத்திலே ஒரு நல்ல கழகமாக இருக்கணுன்ற. சரி, அதே போல் பாண்டவர்களிலே ஒருவன் அர்ஜுனன் எனக்கு நேர் எதிராளி.
ஏய் ஒருவர் அர்ஜுனன் எதிராளி.
அட அவனே மறந்திருந்தாலும் கூட ஒரு பையன் இருக்கிறான், அவன் தான் ட்ரிசோல்.
யாரு?
பா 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 குவே. ஆட்டையும் ஆட்டையும் காட்டிலே சென்று மேய்க்கக்கூடிய அந்த இடப்பையன் அந்த தடிமுட்டு மாத்தக்கடை சேத்த பூசி மாத்தக்கடான்னு வச்சிருவா குள்ள நிறைய.
இடையன் கண்டன். ஏ குளநரிய சேத்த பூச்சி மோத்த கடான்னு.
அது ஏமாந்து வாங்கிடுவான். அந்த அளவுக்கு ஏமாறுற அளவுக்கு நடிப்பான். ரொம்ப கஷ்டமான வேலையாது தெரியுமா?
எது?
ஏமாத்துறது தான்.
ஆமா
என்ன இன்னொருத்தவன் ஏமாறுற அளவுக்கு இவன் நடிக்கணும்.
ஆமா, ஏமாறுற அளவுக்கு நடிக்கணும்.
அது ஒருத்தவன் ஏமாறுற அளவுக்கு நடிக்கணும், அது எவ்வளவு பெரிய கஷ்டம்.
ஆமா ஆமா.
அதே போல் அவன் வந்து விடக்கூடாது விடக்கூடாதுன்னு தூண்டுகோலை விட்டு தூண்டிக்கிட்டே இருக்கிறான்.
ஏய் ம்
அவன் யார் தெரியலையா?
யாரு?
அவன் தான்டா
கண்ணன். கண்ணன்
கண்ணு. அவன் தான் சதிகாரன், இவன் விரோதி அர்ஜுனன்.
சதிகாரன். உன்னுடைய சத்ராதியோ அர்ஜுன பெருமான். ஆமா ஆமா.
புரியுதா உனக்கு எதுனா சந்தேகம்?
சந்தேகம் ஐயா, இவ்வளவு கோபத்தோடு வர்றதுன்றதுக்கு அதுக்கு அர்த்தம் சொல்லிட்டீங்க.
கோபங்கிறதுல? ஏ ஆமா.
உன்னுடைய தந்தையோ சூரிய பகவான், உன்னுடைய நாடோ அங்கதேசம், உன்னுடைய பெயரோ கர்ணமகாராஜன், உனக்கு சத்ராதியோ கண்ணன்,
ம் ம் ஆ ஆ அப்புறமா அடுத்த சீர்,
சத்ராதியோ கண்ணன், உனக்கு எதிராளியோ அர்ஜுன பெருமான்.
இதுக்கு அடுத்த சீர் வா. ஆ ஆ
ஆனால் உன்னுடைய குணாம்சங்கள் எப்படி?
கேட்ட பாருளாருக்க
கெட்ட பொருளறிக்க
மூர்த்தியை பெயரெடுத்து கண்ணன் என்று
ஏ சொரக்கா சொரக்கா வேணும் சொன்ன கட்டலாம் வண்டி. சொரக்கா சொரக்கா வேணாம் சொன்ன கட்டலாம் வண்டி. சொரக்காக்கு ஆசைப்பட்டு பட்ட பாடு தெரியுமா? சொரக்காக்கு வந்த பாடு என்னவென்று சொல்லுவேன். ஏத்தடி விளக்கு பாரடி மூக்க,
கேமரா தெரியும்.
ஏத்தடி விளக்கு பாரடி மூக்க. ஏ சொரக்கா சொரக்கா வந்து சொன்ன கட்டால வண்டி. ஏ சொரக்காக்கு பட்ட பாடு சொல்லுறானா கேரண்டி. கோவிந்த கரிதாம் ஐயா.
மாதவன், உலகத்திலே தானம் 32 தானம், 32 தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்.
தானம். ஏ அன்னதானம்.
அந்த அன்னதான பலனை நீக்கி 31 தான தர்மத்தை செவ்வன செய்ததாக என் உள்ளம் கருதுகிறது காவலன்.
நீக்கி ஏ தானத்தை.
ஆமா, ஏன் சாப்பாடு போடக்கூடாதுன்றது என்னுடைய எண்ணம் கிடையாது.
ஆஹா. ஏன் என்ன இல்லை?
சாப்பாடு போடுறதுக்கு சரியான ஜாதி இல்லையாம்பா.
ஓஹோ, நல்ல குலத்திலே பிறந்தவராக இருந்தால் தான் சாப்பாடு போடணும்.
தேரோட்டின் பிள்ளை
வேற ஜாதியாக இருந்தால் போடக்கூடாது.
அப்படின்னு ஒரு முத்திரை குத்திட்டாங்கப்பா.
ஆஹா.
தேரோட்டி பிள்ளை, வண்டியாரம் பிள்ளை, ரதச்சுதன் வந்து ஜாதி கட்ட வீட்டுல சாப்பிட்டு அப்படின்னு யாருன்னா கேட்டா சாப்பாடு போட்டு எது கெட்ட பேர்.
ஏய் ஏய் ஏ ஏ ஏ ஆமாம், அது போடுறதே விட்டுடலாம்.
அதை போடாம விட்டுட்டு அதுக்கு போடுறதுக்கு நிதானம் தேவை. நிதானம் இருந்தாதான் சாப்பாடு ரொம்ப பொறுமையா நிதானத்தோடு போட முடியும்.
சாப்பாடு போட முடியும். ஆமாம்.
இந்த மாடி மேட்டில் அருமையான சாப்பாடு குறை இருந்ததா?
இல்லை.
அலுவலுக்கு நாடகமாக இருந்தாலும்
ஆ
கறி சாப்பாடோடு எந்த குறையும் இல்லை.
ஆமாம்
ஆனால் நிதானத்தோடு பரிமாறினாங்க பார்.
ஆமாம்.
அந்த அன்னதானத்தை போட நிதானம் தேவை.
ஏ நிதானம் தேவை.
அந்த நிதானத்தை கடைபிடித்து 31 தான தர்மத்தை செவ்வன செய்திருக்கிறேன் காவலன்.
ஏ ஏய் ஓஹோ.
யாருக்கு இறக்கப்பட்டவங்களுக்கா இல்லாதப்பட்டவங்களுக்கா?
ஏய் யாருக்கு?
அத பாவம் செய் பஞ்ச பஞ்ச
பாவம்
பாவத்தை தந்தவன் தன்னை பரந்தோங்கி தானம் செய்தே
புறத்தோடு புறத்தோடு
தானம் செய்தே தானம் செய்தே தானம் செய்தே
பாடத்து
பாரத்தை படைத்தேன் கண்ணனே
புத்தியை பெயர் எடுத்து
பெயர் எடுத்தேன் நான்
அடி வாக்குப்பட்டு வாழையாளிட்டு வழி பையமா
வாக்குப்பட்டு பாளையில்
வாக்குப்பட்டு வாழையாளிட்டு வழி பையமா போறா பெண்ணு. வாங்கின காசு ஒரு வழி சொல்லி போவாய் பெண்ணு. போன மாதம் வாரே அவன் ஊருக்கெல்லாம் தீ ஆடி மாதம் வாரே அவன் அவளெல்லாம் தீ கூரையா அவளெல்லாம் தீ கூரையா அவளெல்லாம் தீ கூரையா.
மாதவன் இருக்கப்பட்டவங்களுக்கா இல்லாதப்பட்டவர்களுக்கா யாரேன் ஆரோக்கியம் இல்லை என்று தானம் என்று கேட்டு வந்தார்.
ஏ கேட்டு வந்தால் ஐயா உட்காருங்க.
ஐயா ஐயா வாங்க வாங்க நமஸ்காரம் வாங்க வாங்க உட்காரு. அமருங்கள் ஐயா என்று அவருக்கு அமர இருப்பிடம் கொடுத்து அவரை அமர வைத்து அவருக்கு தேவையான நீர்மோர் பானகத்தை கொடுத்து அமர வைப்பேன் காவலன்.
வாங்க.
எங்கப்பா காவலனை காணோம்? எங்கண்ணா காணோம்?
டீ சாப்பிட போய்க்கிறார்.
அடுடே கால் மேல கால் போட்டுக்கிறாரப்பா. ஏண்டா உன்னையார் உட்கார சொன்னது?
சும்மா நின்று தானே பாப்பா உட்காருன்னு சொன்னாலும் நீ இந்த ஆயுதில வந்து உக்காந்தோன்னா உனக்கு என்ன இருக்குதோ அதே எண்ணம் எனக்கு வந்து.
இதுவாடாவது அரியாசனம்.
ம் அரியாசனம். ஏ ஏ ஏ
ரெட்டிவளம் கிராமத்தில் பேரோடு புகழோடு வாழ்ந்த உயர் திருவாளர் அருமை அண்ணன்
ஏ
மோகன முதலியார் நீத்தார் வழிபாடு நினைவு நாளாக நமது சிறுவஞ்சிப்பட்டு ஞானமுருக தெருக்குத்து குழுவை கொண்டு வந்து என்ன அவர் கர்ணமாச்சன்னா ஆடணும்னு சொல்லிட்டே காலமாயிருக்கிறார்.
மோகனமுதையார் ஏய் கொண்டு வந்து ஏ
இல்லை வேற எவ்வளோ கதை இருக்குது ஆடுறீங்களா?
ஆ
இவ்வளோ பாரத குத்து பார்த்த ஒரு பல கண்களை பார்த்த கண்கள், பல பேரை ரசித்த கண்கள், பல நாடக நடிகர்களை பார்த்த கண்கள்.
ஆ
இதே ஊரில் நாடக நடிகர்கள் இருக்கிறாங்க. இதோ பெரியப்பா இருக்கிறாரு, அவர் தம்பி குழந்தை ஒருத்தன் ஆடுங்கிறான், சுரேஷ் நெடும்பெரு கம்பில் இருக்கிறான்.
ஏ ம்
குழந்தை பெண் வேஷம் ஆண் வேஷம்லாம் நல்லா இருக்குது பார்த்த ஃபோட்டோவில்.
ம்
லாரி வந்துட்டுமே. நீ அப்படியே நில்லு நீ அங்கே நில்லு, அங்கே நில்லு.
லாரி முன்ன
ஆ ரைட்.
ஏய், புரிய.
சத்தியல.
போதுமா?